செஞ்சியில் பரபரப்பு. பூங்கொடி எனும் இளம்பெண் காதல் பிரச்சனையால் தூக்கிட்டு தற்கொலை. பூங்கொடியின் தம்பி சிவா தலைமறைவானதால் இது கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம். பூங்கொடியின் தம்பி சிவா போலீசாரால் தேடப்பட்டு வருகிறார்.
ஐயோ பூங்கொடி, ஐயோ போகும் போதே வேண்டான்னு சொன்ன கேட்டியாடி? ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டியேடி. ஐயோ ஐயோ நான் என்ன பண்ண போறேன்?
செஞ்சிலேருந்து வர வேண்டியவங்களாம் வந்தாச்சா? வந்துட்டாங்களா? டேய் தம்பி சிவா, இங்கே வா.
சித்தப்பா.
எங்கே ஐஸ் பாக்ஸ் வந்துட்டு இருக்குன்னு பாரு.
சரி சித்தப்பா, பார்க்குறேன்.
போய் ஃபோன் பண்ணு, சீக்கிரம் போ.
இதை பண்ணுறேன்.
ஏய், யாரா சிவா இங்க?
என்னண்ணே ஏதோ பிரச்சனையா?
யாரா இங்க சிவா? ம்,
என் மாப்பிள்ள தான்
எங்கடா அவன்?
எங்கேயோ வெளில போயிருக்கான்.
இப்ப அவன் இங்க இருக்க மாட்டானே.
என்ன ஆனாலும் வண்டியை மட்டும் நிறுத்திடாத, போயிட்டே இரு.
என்ன ஆனாலும் வண்டியை மட்டும் நிறுத்திடாத, போயிட்டே இரு.
மாப்பிள்ள, அவங்களாம் நேரா போயிட்டாங்கடா.
ஏண்டா என் மாப்பிள்ளை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவ்வளவு பெரிய ஆளுங்களா நீங்க?
அண்ணா நீங்க சொல்றது புரியல, விடுங்க.
புரியும். ம், இப்ப புரியும். உன் மாப்பிள்ளை போன போடு, போடுறா.
டேய் சிவா, எங்கடா இருக்க? என்ன பண்ணி தொலைச்சிட்டு போயிருக்க? இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு.
தம்பி, இன்னும் ஒரு மணி நேரத்துல என் மாப்பிள்ளை வேலை என் வீட்டுக்கு வரணும்.
வேலைண்ணா அப்படி யாரும் தெரியாது.
ஏய், எழுந்திரி. கேக்குதாடா? கேக்குதா? இந்த பார், என் மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்து ஆகணும். இல்ல இங்க உங்க அம்மாவோட சேர்த்து பத்து பணம் விழுந்தேத்திடும். உங்க அக்காவோட பணம் இங்க நாரிட்டு கிடக்கு. என் மாப்பிள்ளைய ஒளிச்சு வச்சுட்டு விளையாட்டு காட்டுறியா?
எப்படி மாப்பிள்ள கண்டுபிடிச்சாங்க?
ம், தள்ளுங்கடா.
டேய் டேய் எந்திரா, டேய் எந்திரா. மாப்பிள்ள எல்லாம் போச்சுடா, செத்தே போயிட்டான்டா.
எங்கடா இருக்கீங்க? என்னாச்சு?
நம்ம ஊரு காட்டுக்குள்ள இருக்கண்ணே. அவங்க வந்து ஆட்டோ ஆக்சிடென்ட் ஆகி இங்க கண்டையெல்லாம் உடஞ்சு கிடக்குதுண்ணே. சுத்தி ஒரே ரத்த கரையா இருக்குண்ணே. காடை சுத்தி தேடிட்டோம், ஆனா ஆளு மட்டும் காணோண்ணே.
அங்க என்ன பயிர புடிங்கிட்டா இருக்கீங்க? அடிப்பட்டவன் ஹாஸ்பிட்டல் தானே போயிருப்பான், அங்க போய் தேடுங்கடா.
ஆ சரிண்ணே.
வைங்கடா போன.
ஏய், ஹாஸ்பிட்டல் வண்டி ஏறா.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணா.
ஹலோ, எங்க இருக்க? வீட்ல இருந்து ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஏன்டா இந்த வேலை?
வந்தா ட்ரீட்மெண்ட்
பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
சரி வா, நான் டாக்டர் கிட்ட பேசி வைக்கிறேன்.
ஏய், அங்கிட்டு போய் நீ பாரு.
சுத்தி ஒரு ரூமே விடாதீங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் இரு.
வேலைன்னு யாராவது அட்மிட் ஆயிருக்காங்களா?
அப்படி யாரும் இல்லை சார்.
நல்லா பார்த்து சொல்லு.
சார் ஒரு நிமிஷம் சார், பார்த்து சொல்கிறேன் சார். அப்படி யாரும் இல்லை சார்.
நல்லா பார்த்து சொல்லுன்றல.
ஹலோ, ஏய் நீங்க வராத, அவங்க ஆளுங்க இங்கேயும் வந்துட்டாங்க. நீ ஹாஸ்பிட்டல் விட்டு கொஞ்சம் தள்ளியே நில்லு, நாங்க வந்துடுறேன்.
ஏய், புடிச்சிட்டீங்களா? அப்புறம் என்ன அங்க புடுக்கிறதுக்கா இருக்கீங்க?
ஏய், அதோ போறாடா.
புடிங்கடா அவள.
ஏய், புடிங்கடா அவள.
ஏய், நில்லுடி. ஏய்
ஏய், நில்லுடி.
ஏய், சொன்னா கேளு.
விடாதீங்கடா.
ஏய் நில்லு. வா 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 வா, கை கொடு கை கொடு. போ போ, சீக்கிரம் போ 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 போடா. ஏய் போ.
ஏய், ஏய், நிறுத்துடா. ஏய்,
ச்சே.
ஏய் இது புடுறா.
அண்ணா அண்ணா நில்லுங்க. ஏற்கனவே சாவு வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, கிளம்புங்கண்ணே.
ஏய் அதை விடுறா. ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற கவிதா யாருடா?
என் பொண்ணு தான்.
எங்க அவ?
ஆஸ்பத்திரிக்கு வேலைக்கு போயிருக்கா.
போன போடு, போன போடுறா. இப்ப மாட்டுவான் பாரு.
எதுக்கு அவளுக்கு ஃபோன் பண்ணணும்?
ஏய் போடுறா, சொல்றேன் போடுறா.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே.
ஏ அப்பா ஃபோன் பண்றேன்.
ஏய் ஏய்
ஹலோ அப்பா.
அங்க என்ன பிரச்சனையே தெரியல. இவனு எங்க இப்படி இருக்கான்? இவனை முதல்ல சரி பண்ணுவோம், அப்புறம் பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும். இந்த
ஃபோன் கிடைக்கல. என்ன தானே பிரச்சனை?
என்ன என்ன எல்லாரும் சேர்த்து டிராமா போறீங்களா?
என்ன பிரச்சனைனே தெரியல. நான் ஏன்னா ட்ராமா பண்ண போறேன்?
ஏய் வாய மூடுறா. ஏய் எல்லாரும் அடிச்சு நொறுக்குங்கடா.
அண்ணா அண்ணா இருங்க, அவசரப்படாதீங்க, இருங்கண்ணே, இருங்க, சொல்றது கேளுங்க.
ஏய் ஏய் எல்லாரும் அடிச்சு நொறுக்கு, ஒருத்தரை விடாத.
அவசரப்படாதீங்கண்ணே, கெஞ்சி கேட்டுக்கிறேன், அமைதியா இருக்க சொல்லுங்கண்ணே.
ஏய் யோ
அண்ணே அண்ணே இப்போ இருங்க, கேளுங்க கொஞ்சம், நான் சொல்றது கேளுங்கண்ணே.
ஏய்
அண்ணே பயப்படாதீங்க, சாவுங்கண்ணே.
விடாதீடா, அடிடா.
அண்ணே அண்ணே நான்
பூங்கொடியின் காதலன் வேலனை காணவில்லை என வேலனின் மாமா பூங்கொடியின் இறுதி சடங்கில் தகராறு. பூங்கொடியின் தம்பி சிவாதான் கடத்தி வைத்திருப்பதாக குற்றச்சாட்டு. சிவாவை பிடிக்க போலீசார் வலைவீச்சு. இந்த சம்பவம் ஊர்கலவரமாக மாறாமல் இருப்பதை தடுக்க மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார்.
டேய் மெல்லடா, வண்டி நிறுத்திட்டு வந்து புடி வா.
ஆ உள்ளே வாங்கப்பா. ஆ இங்கே. ஆ தம்பி கொஞ்சம் எல்லாரும் வெளியே நில்லுங்கப்பா. வாங்க.
வா மாப்ள, வா மாப்ள.
கவிதா, நீ போய் நர்ஸை கூட்டுவாம்மா.
எங்கடா இருக்கீங்க? ஏய் அந்த நாதாரிங்க எல்லாருமே நம்ம ரவியோட கிளினிக்ல தான் இருக்கானுங்க. எல்லாரையும் அங்கேயே அறுத்து போட்டுட்டு நம்ம மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கடா, சீக்கிரம்.
டே சிவா, நமக்கு மட்டும் ஏன்டா இப்படிலாம் நடக்குது? ஊர்ல வேற என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னே தெரியல. இவன் வேற பொழைப்பானா பொழைக்க மாட்டானானே தெரியல. எனக்கு ஒரே பயமா இருக்கு.
மச்சான் அவங்க இங்கேயும் வந்துட்டாங்கடா. நம்ம எங்க இருக்கிற அவங்களுக்கு எப்படா தெரிஞ்சு?
வணக்கங்க ஐயா.
ம்,
மச்சான் கரெக்டு தானே வரு.
நாங்கள் ரொம்ப துயரமான சம்பவத்தில் இருக்கோம். தேவையில்லாமல் வந்து பெரிய அடாவடித்தனம் பண்ணுறாருங்க ஐயா. நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
வணக்கம் சார்.
உங்கள் மாப்பிள்ளை வேணும் தானே பிரச்சனை பண்ணீங்க? அதான் இப்போ பேசிட்டீங்களே, எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல்ல. இனிமே இவங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. பேசாமல் போயிடுங்க. மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன்.
ம்
ம்,
மச்சான் வாங்க வாங்கடா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
பாடி எப்போ எடுக்கிறீங்க?
சாயங்காலம் பண்ண வேண்டியிருக்குய்யா. பண்ணி முடிஞ்சோடனே எடுக்கிறதாங்க.
போலீஸ் பாதுகாப்பு வேணுமா?
நீங்கள் வந்ததே எங்களுக்கு போதுங்க. ஏதாவது தேவைன்னா கேட்குறேன்யா.
ஏதாவது தேவை இருந்தால் கூப்பிடுங்க.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. போய் ஐயா வழி அனுப்புங்கப்பா, போங்கப்பா.